புது சிருஷ்டியின் குடும்பமும் கடமைகளும், ரீபிரிண்ட் நம்பர் 5229, பக்கம் 109. தலைப்பு: ஒருமித்து வாசம் பண்ணுதல். ஆதார வசனம் 133ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமும் ஆனது. பூமியில் உள்ள சில குடும்பங்களில் ஒற்றுமை அதிகமாகவே காணப்படுகின்றது. அத்தகையவர்களை குறித்து நாம் சில சமயங்களில் இந்த குடும்பத்தினர் ஒற்றுமையுடன் இருக்கின்றனர் என்று கூறுவதுண்டு. சில குடும்பங்களில் பிரிவினையே காணப்படுகிறது. கணவனும் மனைவியும் சகோதரர்களும் சகோதரிகளும் ஒருவருக்கொருவர் உதவி செய்திட நாடிடும் போது இந்த குடும்பத்தில் அதிகமாய் அன்பு நிலவுகின்றது என்று நாம் சொல்லிவிடுவோம். அதாவது பூமிக்குரிய அன்பாகும், அதாவது சுபாவ அன்பாகும். இத்தன்மை சரியானதே ஆகும். நம்முடைய நெருக்கமான உறவுகள் விஷயத்தில் நமக்கு பொறுப்பு ஒன்று, விசேஷித்த கடமை ஒன்று இருக்கின்றது என்று வேதாகமம் சுட்டிக்காட்டுகின்றதாய் இருக்கின்றது. ஒரு மனுஷன் தன் வீட்டாரை புறக்கணிக்க கூடாது என்றும், தன் சொந்த வீட்டாரை ஆதரியாதவன் அவிசுவாசியிலும் கேடானவன் என்றும் வேத வாக்கியங்கள் தெரிவிக்கின்றன. 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஆதியில் மனுஷன் தேவனுடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்டிருந்தான் மற்றும் திவ்ய அன்பினை தன் ஜீவியத்தில் இயக்கும் சக்தியை பெற்றிருந்தான். இந்த அன்பானது பாவத்தின் பிரதிநிதியாகிய சுயநலத்தினால் பெரிதும் அகற்றப்பட்டுள்ளதாய் இருக்கின்றது. எந்த அளவுக்கு ஜனங்கள் விழித்திருப்பார்களோ அவ்வளவாய் அவர்கள் சுயநலமானவர்களாய் இருப்பார்கள். சிலர் தங்கள் சொந்த குடும்பத்தின் அங்கத்தினர்களிடம் இரக்கமாகவும் தயவாகவும் காணப்படுகின்றனர் மற்றும் ஒருவருக்கொருவர் உதவி செய்திடும் விஷயத்தில் ஒத்துழைத்திடுவதற்கு நாடுகின்றவர்களாய் இருக்கின்றனர். மற்றவருக்கு பாதகமாய் இராமல் தன் சொந்த வீட்டாருக்காய் நன்மையானவைகளை செய்ய நாடுவது என்பது நாம் சரியற்ற கொள்கை என சொல்லிவிட முடியாது. சகோதரர்களும் சகோதரிகளும் ஒருவர் மீது ஒருவர் அனுதாபம் கொண்டிருக்க வேண்டும் மற்றும் ஒருவருக்கொருவர் உதவிடும் ஆவியையும் தங்களில் பெற்றிருக்க வேண்டும். எங்கெல்லாம் குடும்பத்தில் இத்தகைய ஆவியினை நாம் காணுவோமோ அப்போது அது ஒரு சந்தோஷமான குடும்பம் என்று நாம் கூறிடுவோம். சில குடும்பங்களில் தனிப்பட்ட காரியங்களில் சுயநலம் காணப்படுகின்றது மற்றும் சகோதர பாசமும் இருப்பதே இல்லை. இத்தகைய குடும்பங்களில் தங்கள் சொந்த வீட்டாருக்கு செய்வதை பார்க்கிலும் வெளியாட்களுக்கே அதிகமாய் செய்திடுவதற்கான விருப்பம் காணப்படும். குடும்பத்தின் அங்கத்தினர்கள் தங்கள் சொந்த வீட்டாரிடத்திலேயே அதிகம் குறைவுகளை காணுகின்றவர்களாய் இருப்பார்கள். இம்மாதிரியான நிலைமைகளை நீதி இல்லாமை என்றே நாம் சொல்லிவிடுவோம். எப்போதெல்லாம் நீதியின் கொள்கையானது ஒதுக்கப்படுகின்றதோ அப்போது அன்பிற்கு பதிலாய் பகைமையின் ஆவி உருவாகிடும் மற்றும் இத்தகைய சூழ்நிலைகளில் ஒற்றுமைக்கு வாய்ப்பும் இராது.
ஆமேன்.